3 மாசமா தண்ணி வரவே இல்லைங்க. 3 மாசத்துக்கு அப்புறம் 10 நாளுக்கு முன்னாடி நாங்க வந்து போராட்டம் பண்ணணும், கிடைக்கல. மறுபடியும் விடுற 2 நாள்ல விடுறோம், விடல. இப்போ 3 மாசமா குடி தண்ணி இல்லாம நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எவ்வளவு நாளைக்கு கேட்டு இருக்கோம். அதனால தான் நாங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
எங்க ஊர்ல வந்து தண்ணி வந்து 3 மாசம் ஆச்சு, தண்ணியே வரமாட்டேங்குது பைப்ல. கேட்டா போன வாரம் திங்கக்கிழமை ஸ்ட்ரைக் பண்ணோம், பண்ணதுக்கு நாளை காலையிலேயே தண்ணி வந்துடும், எல்லாரும் எழுந்திரிச்சு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் 1 மணி நேரம் உட்காந்துட்டு எழுந்திரிச்சு போனோம். இது வரைக்கும் தண்ணியே வரல எங்க ஊருக்கு. இப்போ வந்து எங்களுக்கு தண்ணி வேணும்னு நாங்க வந்து ரோட்ல உட்காந்துருக்கோம். தண்ணி வராம நாங்க இந்த இடத்த விட்டு வெளியில போக மாட்டோம். எங்களுக்கு தண்ணி வேணும். ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க.
குடிநீரை கொடு, கழிவு நீரை எடு, கழிவு நீரை எடு, அணைந்த விளக்கை எரிய விடு. சார், இவருக்கு தெரியும், உங்க ஏபிடிஓ மாவட்டம் அன்னைக்கு வந்து கலெக்டர் மீட்டிங் அன்னைக்கு வந்தாங்க. கும்பிட்டு கேட்டேன், மேடம் இந்த மனு கொடுத்துருக்குறோம், இது சம்பந்தமா என்ன ஆக்ஷன் எடுக்க ரவி சார், சார் ரவி சார்.